ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் இவ்வளவு பேசுறீ உன் பசங்க எல்லாம் மூன்று மொழி நான்கு மொழி படிக்கிறாங்க நான் மட்டும் ஏன் ரெண்டு மொழி படிக்கணும் இதை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளை காலில் சொல்லிட்டு இல்லை இல்லை என் பையனை கொண்டு வந்து அரசு பள்ளியில் சேர்த்துறேன் என் தம்பி ரெண்டு மொழி படிப்பார்னு சொன்னார்னா மக்கள் காமராஜராக ஏற்றுக்குவாங்க உங்களுடைய வீட்டுக்கு ஒரு நியாயம் அரசு பள்ளிக்கு ஒரு நியாயம்னா அதனால்தான் தான் கல்வி எங்கள் உரிமை என்கின்ற கோஷத்தை எடுத்திருக்கிறோம் அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் தான் இன்னைக்கு பெரும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அதனால் எரிச்சல் அடைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை மிரட்டுவது எந்த விதத்தில் நாயங்கண்ணா அதான் நேற்று சந்திரபாபு நாயுடு அவர் கரடி காரி மாதிரி சொல்லிட்டாரா என்ன சொல்றாரு சந்திரபாபு நாயுடு அவர் என்னையா ரெண்டு மொழி மூணு மொழி சண்டை போட்டு பத்து மொழி கத்து கொடுக்குறாரு பத்து மொழி கத்துக் கொடுப்பேன் அவர் இன்னைக்கு சொல்ல நீ ஆந்திரால மட்டும் கூடாது ஹைதராபாத்ல வேணும் பே ஏரியா சான் பிரான்சிஸ்கோ ஆளணும் மைக்ரோசாப்ட் கூகுள்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பயன்பா அதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன தெரியாது அவர் ஐரோப்பியா நாம இருக்கணும் அமெரிக்கா ஃபுல்லாக இருக்கணும் தெலுங்குக்காரங்க டெல்லியில் இருக்கணும் ஹிந்தியும் கத்துக்கணும் தெலுங்கும் வேணும் அவர் பத்து மொழிகளை பற்றி பேசிட்டு இருக்கும் போது அடுத்த நாள் முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நீட்டு கடிதம் எழுதின மாதிரி தான் முதலமைச்சர்களுக்கு பதில் வந்துச்சுன்னு நீட்டுக்கு எழுதின கடிதம் என்னாச்சு டாஸ்மார்க் முடிவு பண்ணுவானாமா எந்த சாராய கம்பெனி எவ்வளோ வாங்கணும் என்ன கமிஷன்ல வாங்கணும் அதாவது டாஸ்மாகில் நீங்கள் நானும் முடிவு முடிவு பண்ண முடியாது தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனை சாராய் ஆலை இருந்தாலும் டாஸ்மாக முடிவு பண்ணுவான் சாராய் அமைச்சர் உங்ககிட்ட எவ்வளோ வாங்கணும் உங்ககிட்ட எவ்வளோ பாட்டில் வாங்கணும் அதில் எவ்வளவு பாட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டில் வாங்கணும் எவ்வளவு பாட்டில் செகண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னா டாக்ஸ் இல்லாமல் பாட்டில் உள்ள வரும் சந்துக்கடையில் ஆனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய எண்ணம் இதற்குத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் சாராய ஆலையை நடத்த வேண்டிய காரணம் இல்லை அதனால இவங்க இன்னைக்கு டாஸ்மார்க்க வச்சு சாராய ஆளுகளை வச்சு கொள்ளக்கா சம்பாரிச்சு பரிசு பொருட்கள் இலவசமான பொருட்கள் டப்பா கரூர்ல போன வாரம் தான் முதலமைச்சருடைய பிறந்த நாளைக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் வீடு வீட்டுக்கு இதெல்லாம் எங்கிருந்து வருது காசு முதலமைச்சர் ஏதாச்சும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பிரிண்டிங் பிரஸ் வச்சிருக்காரா இல்ல சாராய அமைச்சர் வச்சிருக்காரா எங்கிருந்து பணம் வருதுன்னா இதை துறை வந்து ரைட் அடிச்சா எப்படி தப்புங்கிறாங்க ஏன்னா சாராய ஆலையில உத்தமர்களா அக்கா டிஸ்லர் யாரு ஜெகத் ரச்சகன்

எங்களுக்கு வேலை இல்லையா நாங்க தான் மூன்று மொழி கொள்கையை தீர்க்கமா பேச திசை அதே மூன்று மொழி கொள்கையை வெற்றி வாய்ப்பாக தமிழகத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பதாக நேரடியாக மூன்று மொழிக் கொள்கையை எதிர்கொள்ள முடியாம தொகுதி மறுசீரமைப்பு நாங்களா திசை திருப்பணும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நேற்று இரவு அரக்கோணத்துக்கு இன்று காலை அரக்கோணத்துல நடைபெற்ற சிஐஎஸ்எஃப் குறிப்பாக விமான நிலையம் போன்ற முக்கியமான இடத்தையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய வீரர்கள் அவங்களுடைய ரீஜனல் ட்ரைனிங் சென்டர்னுடைய ரைசிங் டே பேரட்ல இந்தியாவில் முதன் முதலாக சென்ட்ரலி ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் அதாவது ஆயுதம் ஏந்திய மத்திய காவல்துறை அமைப்பினுடைய ஒரு ரீஜனல் ட்ரைனிங் சென்டருக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய உணர்வுகளை மதித்து அரக்கோணம் சி ஆர்டிசிக்கு ராஜ ஆதித்ய சோழன் ரீஜனல் ட்ரைனிங் சென்டர் என்கின்ற பெயரை இன்று நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சூட்டியிருக்கின்றார் இது இந்தியாவில் முதன் முதலாக சொன்னது போல சிஏபிஎஃப் அவர்களுடைய ரீஜனல் ட்ரைனிங் சென்டருக்கு அந்த பகுதியினுடைய ஒரு மாபெரும் வீரருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிற நிகழ்வு ராஜாதித்ய சோழன் நமக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தக்கோலம் போரில் ராஷ்டிர கூட்டம் அவங்ககிட்ட சண்டை போட்டு யானையின் மீது அமர்ந்து வீர மன்னனம் அடைந்த ஒரு மனிதன் ராஜராஜ சோழன் பாமணனுடைய தாத்தாவாகவும் பரந்தங்க சோழனுடைய மகனாகவும் வீரனாம் ஏறி உட்பட பொதுமக்களுக்கு பல நல்ல விஷயத்தை செஞ்சவங்க இன்னைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு படை வீரர்கள் டிங் நடக்கக்கூடிய ஒரு தளத்திற்கு ராஜ ஆதித்ய சோழன் ஆர்டிசி என்கின்ற பெயரை உள்துறை அமைச்சர் சூட்டியிருக்கக்கூடியது உண்மையாலுமே நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு அதற்காக மத்திய அரசுக்கு பாரதிய ஜனதா கட்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இரண்டாவது மேடையில் பேசும்பொழுது நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் ஒரு முறை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சாங்க இது முதல் முறையில இரண்டாவது முறையாக வைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வேண்டுகோள் சென்னையில் வச்சாங்க என்ன வேண்டுகோள் என்றால் மருத்துவம் டெக்னிக்கல் டெக்னிக்கல் இன்ஜினியரிங் உட்பட தொழில்நுட்ப பாடப்பிரிவுகள் மருத்துவம் இதெல்லாம் தாய்மொழி தமிழில் சொல்லிக் கொடுங்க அதாவது இப்போ ஆங்கில பயிற்று மொழியாக இருக்கு இதெல்லாம் தமிழ் மொழி கொண்டு வாங்க இது இரண்டு விதத்தில் உங்களுக்கு உதவியா இருக்கு ஒன்று தாய்மொழி தமிழ்மொழி படித்து டெக்னிக்கல் போன பிறகும் கூட தமிழ்மொழியில் தொடர்ந்து படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இரண்டாவது தாய்மொழி தமிழை இன்னும் மேலே எடுத்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பு ஆரம்ப கல்வி மட்டுமல்ல தொழில்நுட்ப கல்வியும் மருத்துவமும் தமிழ் இருக்கணும் அப்படின்னு இது மத்திய பிரதேசம் உட்பட இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் இன்னைக்கு அவங்க தாய்மொழி ஹிந்தியில கொண்டு வந்துட்டாங்க இதை தமிழ் மொழியில கொண்டு வாங்க ஸ்டாலின் அவர்களே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு நான் அன்பான வேண்டுகோள் விடுத்தேன் இரண்டு ஆண்டுகளாச்சும் நீங்க எதுவுமே செய்யல என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் முதலமைச்சர் அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் வைத்திருக்கிறார் மூன்றாவது சிஏபிஎஃப் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் தேர்வு செய்யக்கூடிய கான்ஸ்டபிள் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து தேர்வு என்பது நம்முடைய பிராந்திய மொழி இன்னைக்கு தமிழ் மொழியில் எழுதலாம் இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா ஹிந்தியில் ஆங்கிலத்தில் மட்டும் இருந்த தேர்வு இன்னைக்கு இரண்டு ஆண்டுகளாக மக்கள் இந்தியாவினுடைய ரீஜினல் லாங்குவேஜ் பிராந்திய மொழியில் எழுதுகிறாங்க தமிழ் உட்பட அதையும் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார் அதனால் இதையெல்லாம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு ஒரு செய்தியாக நாங்கள் சொல்லுறோம் இது உங்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று விரும்புகின்றோம் இதை தாண்டி நிறைய கேள்விகள் இருக்கும் கேளுங்க நான் பதில் சொல்கிறோம் கரெக்ட்டுங்கண்ணா ஏன்னா துரைமுருகன் அண்ணவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இது அமித்ஷா அவர்கள் மத்திய பிரதேசில் உத்தரப்பிரதேஷில் குறிப்பாக மருத்துவம் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதெல்லாம் ஹிந்தி புஸ்தகத்தை வெளியிட்டாங்க அதாவது ஏன்னா நீங்கள் கல்வியை வந்து ஹிந்தியில் அந்த ஊரில் சொல்லிக் கொடுக்குறது முக்கியம் இல்லைங்கண்ணா டெக்னிக்கல் புக்ஸ் வந்து ஹிந்தியில் மொழிபெயர்க்கணும் அதை மொழிபெயர்த்து விட்டு அமித்ஷாஜி சொன்னாங்க இது தமிழ்நாட்டில் தமிழில் இருக்கணும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமும் டெக்னிக்கல் எஜுகேஷனும் தமிழில் இருக்குன்னு சொன்னாங்க அதனால் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அமித்ஷாஜி அவர்கள் இன்னொரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியில் இதை செய்து காட்டிவிட்டு தமிழகத்தில் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில செய்யுங்கன்னு வலியுறுத்துறாங்க சொல்லலை செய்துவிட்டு சொல்லியிருக்கின்றார்கள் இதை இரண்டு ஆண்டுகளாக இவ்வளவு பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இது ஏன் முடியாதுன்னு சொல்லட்டும் இன்னைக்கு இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க பேசுவாங்க போவாங்க நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படிங்கிறார் துரைமுருகன் அவர்கள் நாங்கள் சொல்லி இருக்கக்கூடியது தமிழ்மொழி தாய்மொழியை வளர்ப்பதற்கான ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கும் பொழுது அதற்கான பதில் அண்ணன் சொல்லணுமோ தவிர இது போன்ற அண்ணன் பேசுவது சரியான ஒரு விவாதம் அல்லாடுவது எங்களுடைய கருத்து அது வழக்கம் போல திமுக காரங்க ஒட்டுறது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த யாரு பேர்ல போஸ்ட் ஒட்டியிருந்தாங்களோ அவர்களே அங்கிருந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க அந்த சகோதரி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க எனக்கும் இந்த போஸ்டருக்கு சம்பந்தம் இல்லை எங்கள் போஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு புரோட்டோக்கால் இருக்கும் தேசிய தலைவருடைய புகைப்படம் இருக்கும் மாநில தலைவருடைய புகைப்படம் இருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய புகைப்படம் இருக்கும் அதன் பிறகு தான் வேறு எந்த தலைவருடைய புகைப்படமாக இருக்கும் அது அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் இந்த புரோட்டோகாலை ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர் ஃபாலோ பண்ணு தேசிய தலைவர் மாநில தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதன் பிறகு வேறு எந்த தலைவராக இருந்தாலும் அப்படித்தான் அமித்ஷா ஜியினுடைய போஸ்டர் எல்லா இடத்துலையும் இருக்கும் ஆனால் இவங்க வெறும் அமித்ஷாஜி அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துகிறோம் அப்படின்னு திமுக காரங்க அள்ளி சில்லி யாரோ ஒருத்தருடைய முகத்தை போட்டு ஒட்டி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய பெயரோ தலைவியினுடைய பெயரோ இல்லை தொண்டனுடைய பெயரோ போட்டு ஒட்டுறாங்கன்னா அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர் அல்ல இரண்டாவது இன்னைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய எந்த வாதத்தையும் நேரடியாக இன்னைக்கு ஒரு திமுக காரம் கூட எதிர்கொண்டு பேச முடியும் ஒரு விஷயத்தை நாங்க சொல்றோம்னா பதில் அந்த விஷயத்தை நீங்க சொல்றது தப்பு சொல்றது கரெக்ட் இல்ல உங்க போய் சொல்றாங்க எதுவுமே பேச முடியாம ஒரு தேசிய தலைவரை போஸ்ட் ஒட்டித்தான் அவர்கள் நாங்கள் கேவலப்படுத்துவோம் என்று நினைத்தால் திமுக தன்னை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது அதனால காவல்துறையிட்ட சொல்லியிருக்கிறோம் இவ்வளவு பிரிண்டிங் பிரஸ் இருக்கு யார் போஸ்ட் அடிச்சாங்க கண்டுபிடிங்க அது உங்க வேலை தானே யாராச்சும் நல்ல விஷயத்த செய்ய போனாவே தடுக்கிறீங்க அக்கா தமிழிசை அவங்க போனா இந்த வெள்ளம் முருகானந்தான் யார் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிங்க தெரியட்டும் அது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கக்கூடிய கையெழுத்து இயக்கத்திற்கு எந்த அளவுக்கு ஆதரவு பெருகி வருகிறது என்பதற்கு ஒரு சான்று ஒரு கட்சி அந்த கட்சியை சான்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க அதை பத்தி நான் கருத்து கூற விரும்பலீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்கள் கையெழுத்து போடுறாங்க எந்த அளவுக்கு மக்கள் இதை ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க அது வந்து நம்முடைய வெப்சைட்டாக இருக்கட்டும் அல்லது வீதி வீதியாக நம்முடைய தொண்டர்கள் செல்லும் பொழுது அந்த கையெழுத்து இயக்கத்தில் போடுகின்ற கையெழுத்தாக இருக்கட்டும் எல்லா சாமானிய மனிதர்களும் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த ஒற்றை கையெழுத்தை ஒரு ஒரு சாமானிய மனிதனும் போடுறாங்க அதனால் நாங்கள் மே முப்பத் மே கடைசியாக தான் எய்ம் வச்சிருந்தோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்தை வாங்கி விடுவோம் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கு

அவங்களாகவே கையெழுத்து போட்டு எனக்கு இது வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்க கொள்ளையடிக்கிறக்கா கமிஷன் அடிக்கிறக்கா உங்களுக்கு பத்தாயிரம் கோடி மத்திய அரசு வாரி கொடுக்கணும் அதனால உங்களுக்கு யார் பத்தாயிரம் கோடி கொடுக்குறான்னு யார் சொன்னா வேலையெல்லாம் மத்திய அரசு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறமா நீங்களா உட்காந்து பத்தாயிரம் கோடி கொடு பத்தாயிரம் கோடி கொடு நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன்னா உங்களுக்கு யாராச்சும் கொடுக்குறேன்னு நாங்க சொன்னோம்மா அதனால இது எப்படி சொல்றோம் அந்த பகற்கனவும் வாங்க அதனால் வருகின்ற பணத்தை ஒருவேளை பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் கமிஷன் அடிக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைச்சருடைய தலையில மண்ணு தான் விழும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்கன்னா எப்ப நாங்க இங்க இயக்கத்தை ஆரம்பிச்சோம் எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை எப்ப அறிவிச்சோம் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு அறிவிச்சோம் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிம்பல் அதாவது தாமரை வாங்கிய வாக்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல கூட்டணி கட்சிகள் வாங்கிய வாக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு உறுப்பினர் கோடி வச்சோம் லோக்சபா தேர்தலுக்கு பிறகு இது கூட தெரியாத ஒரு அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்கார் அதனால எங்களுடைய பலத்தை ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்களா ஒரு கோடி வாக்கு வந்துடுமான்னு எப்ப நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற ஒரு கோடியை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்கினா தான் ஆட்சிக்கு வர முடியும் ஒரு கோடி என்ன மக்களுடைய அன்பையெல்லாம் பெற ஆரம்பித்திருக்கின்றோம் ஒரு கோடி கையெழுத்து என்பதே மிக மிக குறை அது மக்களுக்கு வந்து அது மூலமா ஒரு செய்தி போகணும் மக்களையும் இணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காகத்தான் அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ண ஒரு நிமிஷம் அதாவது இவங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் ஏகப்பட்ட பேர் கையெழுத்து போடுறாங்க திருச்செங்கோட்டில் வீடியோ பார்த்தேன் பாரதிய ஜனதா கட்சி அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல பந்தல்ல அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மாணவிகள் கியூ கட்டி நின்று வரிசை கட்டி நின்று கையெழுத்து போட்டு போறாங்க ராசிபுரத்தில் பார்த்தேன் நான் பார்த்த வீடியோ தமிழ்நாடு முழுவதுமே அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகள்லாம் கியூ கட்டி நிக்கிறாங்க அப்ப எங்க இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்றதா அவங்க யூனிஃபார்மோடு யூனிஃபார்மோடு வந்து கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா அந்த அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மூன்று மொழி படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கு அவங்க நாங்க கைப்பிடிச்சு இழுத்து கையில பேனா கொடுத்து கையெழுத்து போடுங்க எங்க வற்புறுத்தணும் இவர்களுக்கு பயம் அரசு பள்ளி அரசு பள்ளியும் சுத்திக்கிட்டு இருந்தா இன்னைக்கு அரசுப் பள்ளி மாணவ செல்வங்கள் அவர்கள் தெளிவாக பேசுகின்றார்கள் எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும் என்று நாங்க கையில பேனாவை கொடுத்து கையை பிடிச்சி இங்க பாருங்க நான் வீடியோ நிறைய காட்ட முடியுங்கன்னா வேணா நீ சமூக வலைதளத்துல அரசு பள்ளி மாணவ செல்வங்களுடைய முகத்தை மறைத்து அவங்க போடுற கையெழுத்து வேணா நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க அவர்களாக வந்து கியூ கட்டி நின்று கையெழுத்து போடுறாங்க இதற்கெல்லாம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன பேசுகிறேன்னா மக்களுக்கு தெரியும் அரசு பள்ளி மாணவ செல்வத்துக்கு தெரியும் ஓ பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பையன் பிரெஞ்சு படிக்கிறான் அப்போ நான் ரெண்டு மொழி படிக்கணுமா கனிமொழி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் குடிமகன் இந்திய குடிமகனே இல்ல ஆனா இவங்க மைக் எடுத்து வாய்கிலிய வாய்கிலிய இரண்டு மொழி பேசுவாங்க எல்லா பெரும் தலைவர்களும் சிபிஎஸ்சி பள்ளி நடத்தும் மூன்றாவது மொழி இந்தியத்தில் நிற்கிறாங்க அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் யூடியூப் உங்களுடைய சேனல்லாம் பார்க்க வீட்டில் அவங்களும் டிவி பார்க்குறாங்களே அவங்க கேட்குற ஒரே கேள்வி உன் மூன்று மொழி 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 நான்கு படிக்கிறாங்க நான் மட்டும் ஏன் ரெண்டு படிக்கணும் இதை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளைக்கால கொண்டு வந்து அரசு பள்ளியில் சேர்த்துறேன் என் தம்பி ரெண்டு மொழி படிப்பார் சொன்னார்னா மக்கள் காமராஜராக ஏத்துக்குவாங்க உங்களுடைய வீட்டுக்கு ஒரு நாயம் அரசு பள்ளிக்கு ஒரு நாயம் அதனால்தான் சம கல்வி எங்கள் உரிமை என்கின்ற கோஷத்தை எடுத்திருக்கிறோம் அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் தான் எனக்கு பெரும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அதனால் எரிச்சல் அடைந்து பாரதிய ஜனதா கட்சினுடைய தொண்டர்களை மிரட்டுவது எந்த விதத்தில நாயகம் அத நேற்று சந்திரபாபு நாயுடு அவரு கரடி காரி தூப்பிர மாதிரி சொல்லித்தாரான்னு என்ன சொல்றாருன்னே சந்திரபாபு நாயுடு அவரு என்னையா ரெண்டு மொழி மூணு மொழின்னு சண்டை போட்டு இருக்கிறீங்க பத்து மொழிக்கு கத்து கொடுக்கிறேன் பத்து மொழி கத்து கொடுப்பேன் அவர் இன்னைக்கு சொல்ல நீ ஆந்திராவில் மட்டும் இருக்கக்கூடாது ஹைதராபாத்தில் வேணும் பே ஏரியா சான் பிரான்சிஸ்கோ வாழணும் மைக்ரோசாஃப்ட் கூகுள் பெரிய பெரிய வார்த்தைலாம் பயன் அதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இரண்டே தெரியாது அவர் அன்னைக்கு ஐரோப்பியா ஃபுல்லாக நாம் இருக்கணும் அமெரிக்கா ஃபுல்லாக இருக்கணும் தெலுங்குக்காரங்க டெல்லியில் இருக்கணும் ஹிந்தியும் கற்றுக்கணும் தெலுங்கு வேணும் அவர் பத்து மொழிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுகிறார் அதனால் முதலமைச்சர் அவர்கள் நீட்டு கடிதம் எழுதுன மாதிரி தான் முதலமைச்சர்களுக்கு எழுதுன எத்தனை கடிதத்துக்கு அவருக்கு பதில் வந்துச்சுல நீட்டுக்கு எழுதுன கடிதம் என்னாச்சு இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி சாராத எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதினார் இன்னைக்கு முதலமைச்சர் காலையில் முகநூலில் சொல்றாரு ட்விட்டரில் சொல்றாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கம் சர்க்கஸ் மாதிரி இருக்காம கொடுமை பாருங்க சரி உதயநிதி ஸ்டாலின் நீட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தினார என்னாச்சு நீங்க பத்திரிகையில் காமிச்சீங்க நீட்டுக்கு வாங்கின கையெழுத்துலாம் குப்பை தொட்டில போட்டு போயிருந்தாங்க அப்போ உங்க பையன் நடத்துறது எப்படி இருந்துச்சாமா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கம் முப்பத்தாறு மணி நேரத்தில் முதலமைச்சர் கிடுகிடுத்து காலையில் எட்டு மணிக்கு பதிவு செய்கிறாரு இது சர்க்கஸ் மாதிரி இருக்கு இவருடைய அப்பா தான் கேட்டார் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எங்கே இருக்கு உங்கள் பையன் நடத்தின நீட்டு கையெழுத்து இயக்கம் என்னாச்சு மீடியாவுக்கு அக்கௌண்டபிலிட்டி கொடுத்தாங்களான்னு நீட்டுக்கு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க எத்தனை பேர் கையெழுத்து எந்த மாவட்டத்தில் வந்துச்சு நாங்கள் வெப்சைட்டில் அக்கௌண்ட் பண்ணுறோன்னு நீங்களே உங்களுடைய மொபைல் நம்பரில் போய் அக்சஸ் பண்ணுங்க ஒரே ஒரு முறை தான் நீங்கள் பண்ண முடியும் இரண்டாவது முறை பதிவு பண்ணால் நன்றி சொல்லி மெசேஜ் வரும் ஏன் முதலமைச்சர் இவ்வளவு பேசுகிறவர் உதயநிதி ஸ்டாலின் கூப்பிட்டு தம்பி இந்த நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நான் தானே கையெழுத்து போட்டேன் சப்மிட் பண்ணுப்பா அப்படியே மறந்துட்டு அடுத்த இஷுக்கு போயிட்டாங்க அதனால் இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கத்தை பற்றி பேசுவதா வேடிக்கைங்க நாங்க சண்டை போடுறோம் ஆரோக்கியமா தான் இருக்கிறோம் ஆரோக்கியமா விவாதம் பண்றோம் எங்களோட சண்டை போடுவது யார் எங்களோடு வேண்டாம் என்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வந்துடக்கூடாது மோடியா வந்துடக்கூடாது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டம் வந்துடக்கூடாது என்று சதி திட்டம் போட்டு தினமும் சண்டை போடுவது நாங்கெல்லாம் மாநில அரசா அதனால தான் போய் மக்களை சந்தித்து எங்களுக்கு தேவையில்லாத வேலையாது இவர்கள் வேண்டும் என்று தடுக்கின்றார்கள் அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு சொல்லுவாங்க காலையில் என்ன கல்லு போட சொல்லுவாங்க என்ன படம் சொல்லுவாங்க இன்னைக்கு எல்லாமே திமுக தீர்மானிக்கிறாங்க எந்த படம் தியேட்டர் என்ன செய்யணும் இவங்க தீர்மானிக்கிறாங்க அது எப்படி தீர்மானிப்பதுக்கு என்ன உரிமைங்கண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்று மொழியை பிரதம் வச்சுக்கலாம் நாங்கள் ரெடி நாங்கள் என்ன வேண்டாம் நான் சொல்றோம் லட்டு மாதிரி நாங்கள் முதல் கோரிக்கையாக வச்சு மக்கள்கிட்ட வர்றோம் நீங்க வைக்க தயாரா எதுவுமே பேசக்கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு மொழி தான் படிக்கணும்னு பேசணும் பாரதிய ஜனதா கட்சி மக்கள் தமிழ் மொழி பயிற்று மொழியா இருக்கணுங்க மூன்றாவது ஒரு மொழி இந்திய மொழி எடுத்து படிங்க நாங்க வைக்கிறோம் வேற எந்த கோரிக்கையும் நாங்க வைக்க ரெடி இல்ல வர தயாரா வர தயாரான்னு கேக்குறேன் ஆனா திமுக தயாரா இல்ல வாய் சவடால் விட்டுட்டு அடுத்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க வன்மையா கண்டிக்கிறோம் இன்னைக்கு டிராப்ட் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டாங்க அடுத்து வந்து பணங்க நம்ம எல்லாம் போறாங்க மத்திய அரசு தெளிவா இருக்கு எந்த காரணத்துக்கும் அங்கே பணம் கொடுக்க போவது இல்லை ஏற்கனவே சொன்னது ஆனா இந்தி கூட்டணியில இவர் ஏன் டிகே சிவகுமாருக்கும் சித்தராமையா அவர்களுக்கும் ஏன் நம்முடைய முதலமைச்சர் முக ஸ்டாலின் கடிதம் எழுதல ஏன் கடிதம் எழுதல மேகதாத்து அணைக்கு டிபிஆர் முடிச்சிட்டீங்க டிகே சிவக்குமார் கட்டி முடிப்பேன்னு சபதம் மேற்றென்று கொண்டிருக்கின்றார் अदर கடிதம் எழுதல அப்ப தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துட்டு ஏنا காங்கிரஸோட நீங்க குப்ப ஓட்டணும் சம்பந்தமே இல்லாத மொழி பிரச்சனை கடிதம் எழுதிட்டீங்க நான் முதலமைச்சரை பார்த்து கேக்குற உண்மையாலுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சரா நீங்க இருந்தா உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல தமிழக மக்களுடைய முதலமைச்சரா இருந்தா விவசாய பெருமக்களுடைய முதலமைச்சராக இருந்தால் மேகதாத்து அணை ஏன் நீங்கள் கண்டிக்கல ஏன் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதி பண்ணல நாளை தூங்கி எந்திரிச்சு பிரதமருக்கு முதலமைச்சர் அவர்கள் பின்னாடி தெரியும் இதை செய்கின்ற குற்றம் கர்நாடக அரசு காங்கிரஸ் அரசு காங்கிரஸ் அரசு கடிதம் எழுது எழுத மாட்டார் எல்லாம் இந்த கூட்டணி வேணும் காங்கிரஸ் வேணும் தமிழகத்தினுடைய உரிமையை முல்லை பெரியாரில் விட்டு கொடுத்தாச்சு மேகதா தூளு விட்டு கொடுக்க தயாராகி விட்டார் பக்கத்து மாநிலத்துக்கெல்லாம் விட்டு கொடுத்துட்டு எங்க தமிழகத்தினுடைய உரிமையை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சரை எப்படி யாரும் நம்ப மாட்டாங்க ஒரு கோமாளி கூட நம்ப மாட்டான் தமிழகத்தினுடைய இன்றைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய உரிமையை காப்பாற்றுறாங்கன்னு ஒரு கோமாளி கூட நம்ப மாட்டான் சொல்லிட்டேங்க அவர்கள் சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்றதுக்கு என் பிரஸ் மீட் இருக்கும்

ஆனா அவங்களோட இஷ்டம் யாரை பாதுகாப்பு வச்சுக்கங்க இந்த கடந்த முறை நடந்த மாதிரி சிஆர்பிஎஃப் அவங்கள வீதியில நிக்க வச்சுட்டு வேற யாரோ பவுன்சரை போட்டு நிகழ்ச்சி நடத்தாதீங்க இதெல்லாம் ஹைலி ட்ரெயின்டு போர்ஸ் எல்லாம் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கிற அதிகாரிகள் அவங்க ஏதோ விஐபி பெரிய ஆளுதான் பாதுகாப்பு கொடுக்கல இந்திய அரசு சொல்லியிருக்காங்கன்னு அவங்க கடமையை செய்யறாங்க அவ்வளவுதாங்கன்னா அவர்களை வந்து சிறுமைப்படுத்தாம யாருக்கு இந்திய அரசு என்ன கொடுத்துருக்காங்களோ இந்த சிஆர்பிஎஃப் சிஐஎஸ்எஃப் இந்த வீரர்களை சிறுமைப்படுத்தாம நடந்துக்குங்க அது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள் அதை தாண்டி உங்களுக்கு என்ன பாதுகாப்பு என்னமோ ஆனால் கடைசி கேள்வி எடுத்துக்கலாம் தலைவா ஏன்னா அமலாக்கத்துறை சாராய அமைச்சர் மீது நடவடிக்கை எடுத்தா எப்படி திசை திருப்பது நேத்து டாஸ்மாக் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல ரைடு கரூர்ல சாராய் அமைச்சருடைய பினாமிகள் வீட்டில் ரைடு இரண்டு சாராய நிறுவனங்கள் மீது ரைடு என்ன அமலாக்கத்துறை பிரஷ் நோட் கொடுப்பாங்க என்ன சொல்ல வர்றாங்க டாஸ்மார்க் முடிவு பண்ணுவானாமா எந்த சாராய கம்பெனிகிட்ட எவ்வளோ வாங்கணும் என்ன கமிஷனில் வாங்கணும் அதாவது டாஸ்மார்க்கில் நீங்கள் நானும் முடிவு முடிவு பண்ண முடியாது தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனை சாராய ஆலை இருந்தாலும் டாஸ்மார்க்கார முடிவு பண்ணுவான் சாராய அமைச்சர் உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கணும் உங்கள்கிட்ட எவ்வளோ பாட்டில் வாங்கணும் அதில் எவ்வளோ பாட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டில் வாங்கணும் எவ்வளோ பாட்டில் செகண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னா டேக்ஸ் இல்லாமல் பாட்டில் உள்ளே வரும் சந்து கடையில் என்னை பொறுத்தவரை என்னுடைய எண்ணம் இதற்குத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்றாங்க நடத்த வேண்டிய காரணம் இவங்க இல்லாமல் வச்சு சாராய் ஆலைகளை வச்சு கொள்ளக்கா சம்பாதிச்சு பரிசு பொருட்கள் இலவசமான பொருட்கள் டப்பா கரூரில் போன வாரம் தான் முதலமைச்சருடைய பிறந்த என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் வீடு வீட்டுக்கு வருது காசு முதலமைச்சர் ஏதாச்சும் எங்கிருந்து பணம் வருது நான் இதை அமலாக்கத்துறை வந்து ரைடு அடிச்சா எப்படி தப்புங்கிறாங்க ஏன் சாராய உத்தமர்களா அக்கா டிஸ்லரி யாரு ஜெகத் ரச்சகன் அமலாக்கத்துறை ரைடு பண்ண அக்கா டிஸ்லரி ஜெகத் ரச்சகன் இது முதல் முறை இல்ல இதற்கு முறை ரைடு பண்ணி ஆயிரம் கோடி ரூபாய் வரி வைப்பு வரி ஏய்ப்பு பண்ணிருக்காங்க போன ஆண்டு தான் சொன்னாங்க ஐடி இன்கம் டாக்ஸ் இவங்க எல்லாம் உத்தமர்களா இவங்க எல்லாம் புத்த மடத்தில் உட்காந்து தியானம் பண்ற ஆட்களா இந்த அக்கா டிஸ்லரி இந்த கரூர்ல ரைடு ஆனவங்க சாரா அமைச்சர்லாம் உலகமாக உத்தமர்கள் அவங்களை யாரும் வந்து தொடவே கூடாது அவங்க மீது ஒரு மத்திய அரசை சார்ந்த ஒரு புலனாய்வு நிறுவனம் நைடு பண்ணா எங்களுக்கு வேற வேலையா இல்லையா நாங்க தான் மூன்று மொழி கொள்கையை தீர்க்கமா பேசுறோமே நாங்க திசை திருப்புறோம் அதே மூன்று மொழி கொள்கையை வெற்றி வாய்ப்பாக தமிழகத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பதாக நேரடியாக களத்தில் வந்து சந்திக்கிறோமே நாங்க என்ன திசை திருப்புறோமா இவங்கள மாதிரி ஓடி ஒளிஞ்சு மூன்று மொழி கொள்கையை எதிர்கொள்ள முடியாம தொகுதி மறுசீரமைப்பு நாங்களே திசை திருப்பணும் ஆனால் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும் பேசும்பொழுது சென்ஸ் இருக்கணும் நேரடியாக நாங்கள் எதிர்கொண்டு இவங்களான புத்தமத பிச்சைகளா சாராய் அமைச்சர் வந்து புத்த மத பிச்சா இது அக்காத தூதுவரா என்ன உலகமாக நல்லவர்கள் மாதிரி பேசுறாங்க பாருங்க இதை விட கொடுமை என்ன அண்ணே ஒண்ணுமே இல்லை அண்ணா ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் நல்ல கேள்வி நல்ல கேள் பாரதிய ஜனதா கட்சி தீண்ட தகாத கட்சி நல்லா கேட்டுக்க

இன்னைக்கு அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு சந்தோஷப்படுற அந்த அளவுக்கு உழைத்திருக்கின்றோம் ஏற்கனவே சொன்னது போல எந்த கட்சியோடு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் அதுல முக்கிய கட்சியாக யார் இருக்கும் யார் தலைவர் யார் தலைவர் அல்ல யார் முதலமைச்சர் அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை நிலைநிறுத்தும் நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ் அஞ்சு வருஷம் அப்படியே பாருங்க பாரதிய ஜனதா கட்சினாலதான் தோத்தோம் பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்துருவோம் பாரதிய ஜனதா கட்சியோட நாங்கள் கூட்டணியை வைக்க மாட்டோம் பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்ப்பையை வார்த்தையை மதிப்பீடு செய்யுங்க சரியான நேரத்தில் கூட்டணியை பத்தி பேசுவோம் தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க அமித்ஷா ஐயா இருக்கிறாங்க மோடி ஐயா இருக்கிறாங்க புது தேசிய தலைவர் வர போறாங்க நட்டா ஐயா இருக்கிறாங்க பேசுகின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பேசுவாங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு பலமாகி கொண்டிருக்கிறது நம்மளை நம்பி இந்த கூட்டணியில் பல தலைவர்கள் அண்ணன் டிடிவி தினம் உட்பட நம்மளை நம்பி பயணம் பண்றாங்க அவர்களுக்கு இந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி நன்றி உள்ள இருக்கணும் கஷ்டமான நேரத்தில் வருவாங்க பாரதிய ஜனதா கட்சி சாதகமான நேரத்தில் உங்களை கழித்து விட்டுட்டு போயிரும்னா ஒரு தேசிய கட்சியுடைய அரசியல் பண்ண முடியாது தேசிய கட்சியினுடைய அரசியல்னா நம்பிக்கை எங்களோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கடைசி வரை எங்களோடு இருப்பீர்கள் நம்பிக்கையை கொடுத்து தான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு வாங்க நாளை காலில் பஸ்ல இருந்து இறக்கி விட்டுறோம் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நடந்து கொள்ளாது இந்த கட்சியினுடைய டிஎன்ஏல் அது இல்லைங்க தலைவா